இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனி அருகே 144 ஆண்டுகளாக செயல்படும் அரசு உயர்நிலைப்பள்ளி ஐடி நிறுவனம் உதவியுடன் நூற்றாண்டு விழா கொண்டாடியது. பழனி அருகே ஆயக்குடியில் செயல்பட்டு வருகிறது அரசு உயர்நிலைப்பள்ளி. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் துவக்கப்பட்ட இந்த பள்ளி கடந்த 144 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பள்ளியில் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் நிகழ்ச்சி சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட நகரங்களில் செயல்படும் JUSPAY, TECHJAYS, NAMMA YATRI, VILLAGE BELLS உள்ளிட்ட ஐடி நிறுவன பணியாளர்கள் உதவியுடன் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அரசு பள்ளி மாணவர்கள் ஆடல், பாடல், நடனம் என தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். மாணவர்களுக்கு ஐடி நிறுவன பணியாளர்கள் பாராட்டி பரிசுகளை வழங்கினார். மேலும் அரசு பள்ளிக்கு ஐடி நிறுவனம் மற்றும் வில்லேஜ் பெல்ஸ் தன்னார்வலர்கள் இணைந்து பள்ளி வளாகத்தில் உள்ள கட்டிடங்களுக்கு மராமத்து பணி செய்து கொடுத்ததுடன் மாணவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யும் வகையில் சிசிடிவி கேமராக்களையும் அமைத்துக் கொடுத்தனர். அரசு பள்ளிக்கு தேவையான உதவிகளை வழங்கிய ஐடி நிறுவன பணியாளர்களுக்கு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.
சாந்தியின் ஸ்வரூபம் சத்குருவின் உருவம் சகலமும் அருளும் சத்குருவின் உருவம் சாந்தியின் ஸ்வரூபம் ஷீரடி வாழும் சத்குருவின் உருவம் சத்குருவின் உருவம்.
நான் கௌதம் கண்ணன், என் மனைவி நிவேதா வெங்கடேசன், வில்லேஜ் பெல்ஸ் ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டர்ஸ். நாங்கள் ஆயக்குடி அரசு உயர்நிலைப்பள்ளி 1888, கிட்டத்தட்ட 144 வருஷம் ஆகுது இந்த பள்ளி ஆரம்பிச்சு. தமிழ்நாடு அரசும் பள்ளி கல்வித்துறையும் இந்த நூற்றாண்டு விழாவை ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாட சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இந்த பள்ளியை வந்து நாங்கள் கொஞ்சம் ரெனோவேட் பண்ணியிருக்கோம். டைல்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்கு உடஞ்சி போன செவுத்துல எல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 சிசிடிவி கேமரா மாட்டியிருக்குங்க, தரமான சிசிடிவி கேமரா மாட்டி குழந்தைகள் நலனுக்காக. ஸோ இந்த நூற்றாண்டு விழா, இந்த ஆண்டு விழாவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு TECHJAYS, JUSPAY, நம்ம யாத்திரி போன்ற ஐடி கம்பெனியோட இணைஞ்சு இந்த நூற்றாண்டு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து டெக்ஜேஸோட டைரக்டர் கீர்த்தி அவங்க வந்திருக்காங்க.
ஓகேவா?
வந்துட்டு ஆண்டு விழா வந்துட்டு சிறப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு வில்லேஜ் பெல்ஸ்லேருந்து வந்துட்டு எங்கள் கம்பெனியை ரீச் பண்ணாங்க. நாங்கள் வந்துட்டு அவங்களோட வந்துட்டு ஹேண்ட் ஷேக் பண்ணி இந்த ஆண்டு விழாக்காக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஃபுட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸ்நாக்ஸ், கிஃப்ட்ஸ், கிட்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு டான்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த ஈவெண்ட்டில் வின் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் கிஃப்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் மட்டும் இல்லை, எப்போதுமே வந்துட்டு வில்லேஜ் பெல்ஸோட நாங்கள் ஹேண்ட் ஷேக் பண்ணி லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா வேறு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸையும் நாங்கள் எடுத்து அவங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணி, இது மட்டும் இல்லாமல் மோட்டிவேஷன் ஸ்பீச்சும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 10th 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு கேரியர் கைடன்ஸ் செஷன்ஸும் நாங்கள் வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் வந்துட்டு நாங்கள் டெக்ஜேஸ்லேருந்து நாங்கள் இந்த வருஷம் வந்துட்டு இந்த ஸ்கூலுக்கு பண்ணியிருக்கோம்.
நம்ம இது வரைக்கும் எத்தனை ஸ்கூல் பண்ணியிருக்கோம் நம்ம?
இது வரைக்கும் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு 20 to 25 schools பண்ணியிருக்கோம், which includes blind ஸ்கூலில் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்ச் ஸ்கூல்ஸில் பண்ணியிருக்கோம். நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் வந்துட்டு இந்த ஸ்கூலில் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
உங்க பேர் மேடம்?
கீர்த்தி, டெக்ஜேஸ்ல டைரக்டர் ஆஃப் HR Keerthi.